இளமை பருவத்துல, இல்லற வாழ்க்கையில.
இல்ல கொஞ்சம் எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ, எக்ஸ்கியூஸ் மீ.
என்னாச்சு உனக்கு? என்னாச்சு உனக்கு?
இந்த பூனை இருக்கு பாத்தீங்களா? பூனை மெலிஞ்சு போச்சுன்னா எலி லவ் லெட்டர் கொடுக்குமா?
ரைட்டு தாங்க. பூனை மெலிஞ்சா எலி லவ் லெட்டர் கொடுக்கும். ஆனா அது ஒரு யானை சொல்லக்கூடாதுங்க.
தான் சைஸ் என்னன்னு பார்க்கணும்ல, என்னை விட 5 கிலோ கூட. இல்ல இப்ப என்னமோ சொன்னாங்களே, நல்லா சமைச்சு போடுறோம். எவன் நல்லா சமைக்கிறா? பெட் கிரைண்டர் வாங்கி கொடுத்தாச்சு, டில்டிங் கிரைண்டர் வாங்கி கொடுத்தாச்சு, மிக்சி வாங்கி கொடுத்தாச்சு. கடையில போய் 10 ரூபாய்க்கு மாவு வாங்கிட்டு வந்து தோசை ஊத்தி கொடுக்குறா புருஷனுக்கு.
இங்க பார்,
அதுல பாதி பேர் குப்புறப்படுத்திக்கிறா, நீயா ஊத்தி சாப்பிடு.
இதுல என்ன தப்புங்க? ஏங்க, கணவன் மனைவினா ஊடல் இருந்தா தாங்க காதல் நல்லா இருக்கும். ஊடலுக்கு பின்னாடி வர காதல் தான் நிலையானது தெரியும்.